ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை மாயாஜால சகோதரிகளுடைய கதை. 3 சகோதரிகள் இருந்தாங்க. மூத்தவ பேர் சுஜி, தாரா, ஆனந்தி. ஆனந்தி தான் இதில் மூத்த பொண்ணு. அவங்க 3 பேரும் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்தாங்க. அவங்களுடைய அம்மா ஒரு பழைய லைப்ரரியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாங்க. அவங்க ஏழ்மையாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க அப்பா பற்றி யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவங்க அப்பா ஒரு மாய உலகத்தை சேர்ந்தவராக இருந்தார். அவங்க அவங்க அம்மா கிட்ட அவங்க அப்பாவை பற்றி கேட்டாலும் அவங்க அம்மா அவங்க அப்பாவை பற்றி எதுவும் சொன்னது இல்லை. மூத்தவ ஆனந்தி ரொம்ப புத்திசாலி, ரொம்ப துருதுருன்னு இருப்பாள். ரெண்டாவது பொண்ணு சுஜி. அவள் எப்போவுமே கலை நிகழ்ச்சிகள், இசை, ஓவியம்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பாள். கடைசி தாரா, அவள் எதை பார்த்தாலும் நோண்டினே இருப்பாள். இப்படின்னா என்ன, அப்படின்னா என்ன, ரகசியங்களை ஆராயிறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு நாள் அவங்க 3 பேரும் பார்க்கில் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு இருக்கும்போது சுஜி போய் பார்த்தா அங்கே ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறு ரொம்ப மாயமாக இருந்துச்சு. சுஜி அந்த கிணத்துக்குள்ளே போய் பார்க்கும்போது அதுக்குள்ளே ஒரு புமரங் மாதிரி கிடந்துச்சு. அதை எடுத்து சுஜி பார்த்தா. சுஜி அதில் பார்க்கும்போது ஆனந்தி, தாரா 2 பேரும் வந்து சேர்ந்து பார்த்தாங்க. அதில் ஒரு பழைய வரைபடம் இருந்துச்சு. அந்த வரைபடம் ஏதோ ஒரு மாயா உலகத்தோட வரைபடம். அந்த வரைபடம் மாய நகருடைய வரைபடம். அதை பார்த்துட்டு 3 பேரும் திகைச்சி போய் நின்னாங்க. அதில் இருந்த எழுத்துக்கள், 3 இரத்தங்கள் ஒன்றாய் சேரும்போது கதவு திறக்கும். பல சோதனைகளை தாண்டி வர சகோதரிகள் தயாரா? இதை பார்த்தா 3 பேரும் ஒன்றா திகைச்சு போய் நின்னாங்க. ஒரு முடிவு எடுத்தாங்க. நம்ம அந்த மாய உலகத்துக்கு போகணும், அங்கே என்ன இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அங்கே இருக்கிற அட்வென்ச்சர்ஸை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இந்த மாய உலகம் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகுதுன்னு. அடுத்த நாள் இரவு அந்த 3 பேருக்கும் தூக்கமே வரல. அங்கே 3 பேருக்கும் அந்த வரைபடத்தில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்துச்சு. சுஜி திடீர்னு எந்திரிச்சு கேட்டா, இந்த வரைபடத்தில் இருக்கிற இடம் நம்ம ஊரில் தான் இருக்கு, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சா. அப்போ ஆனந்தி சொன்னா, எனக்கு தெரியும், இது நம்ம மலை சுருக்கு பகுதியில் இருக்கு. ஆனால் அந்த பகுதியில் போய் பார்த்தா நேரம் அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கும். யாரும் அங்கே போகிறதுக்காக பயப்படுவாங்க. நாம் எப்படி அங்கே போக முடியும்னு நினைச்சாங்க. கடைசியில் 3 பேரும் சேர்ந்து அங்கே போகலான்னு முடிவெடுத்தாங்க. விடிகாலையில் தன்னுடைய தாயார் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மெழுகு பத்திகள், புத்தகங்கள், கயிர் மற்றும் ஒரு வீணையை எடுத்துக்கிட்டு போனாங்க. எதுக்கு வீணைனா அந்த உலகத்தில் இசையும் ரொம்ப தேவைப்படும்னு நினைச்சாங்க. அவங்க தாய்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு 3 பேரும் அந்த உலகத்தை நோக்கி நகர ஆரம்பித்தாங்க. அவங்க 3 பேரும் தன்னுடைய பயணத்தில் ஒரு மரப்பாதையை கடந்து போனாங்க. ஒரு கோயில் வாசலை போய் அடைஞ்சாங்க. அந்த கோயில் வாசலுக்குள்ளே போய் பார்த்தா அங்கே ஒரு வட்டம் இருந்துச்சு. அந்த வட்டம் அந்த வரைபடத்தில் இருந்த வட்டம். அதில் ஒரு வழி எழுதியிருந்துச்சு, 3 சகோதரிகளின் ரத்தம் பட்டால் இந்த கதவு திறக்கப்படும். அவங்க 3 பேரும் தாரா, சுஜி, ஆனந்தி தன்னுடைய விரல்ல இருந்து ஒரு துளி ரத்தத்தை எடுத்து அந்த வளையத்துக்குள்ளே போட்டாங்க. போட்ட உடனே திடீர்னு பூமி குலுங்க ஆரம்பிச்சது. ஏதோ நிலநடுக்கம் போல இருந்துச்சு. ஆனால் அப்போதான் அவங்களுக்கு தெரியாது இப்போ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு.
அந்த பூமி குலுங்குனதுக்கு அப்புறம் ஒரு பாதை உருவாச்சு. அந்த வட்டத்துலேருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அந்த வெளிச்சத்துலேருந்து ஒரு சிறிய பாதை வந்துச்சு. அந்த பாதை தான் அந்த உலகத்துக்கு போகிற பாதை. அவங்க மூணு பேருக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல. அவங்க மூணு பேரும் அந்த உலகத்தில் போனாங்க. போய் பார்த்தா அங்கே இருக்கிற எல்லாமே ரொம்ப விசித்திரமாக இருந்துச்சு. வானம் ரொம்ப மஞ்சள் நிறமாக இருந்துச்சு. அங்கே பறவைகள் பேச ஆரம்பிச்சது. அவங்களுக்கு எல்லாம் புதுசாக இருந்துச்சு. அப்போ ஒரு குரல் கேட்டுச்சு. மூணு சகோதரிகளே, நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் ரொம்ப பரிசுத்தமானவங்க, அன்பானவங்க. ஆனால் உண்மையான சோதனை இதுக்கப்புறம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ திடீர்னு அந்த உலகத்தில் ஏதோ மாற்றம் வர மாதிரி ஆனந்திக்கு உணர்வு ஏற்பட்டுச்சு. அதே நேரத்தில் ஒரு பெரிய புயல் வந்து மூணு பேரையும் அடிச்சிட்டு போயிடுச்சு. மூணு பேரும் எங்கே எங்கன்னு தெரியாமல் திசை மாறி போனாங்க. சுஜி மட்டும் தனியாக ஒரு தென்னை மரத்து அடியில் போய் விழுந்தா. சுஜிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. கண்ணு முழிச்சு பார்த்தா அவளுடைய இரண்டு சகோதரிகள் இல்லை. அவள் பக்கத்தில் ஒரு கிளி இருந்துச்சு. அந்த கிளி சொல்லுச்சு, சுஜி, இது உனக்கான சோதனை. உன் ரெண்டு சகோதரிகளையும் நீ கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு சுஜி கேட்டா, என்ன ரகசியம்? உன் தந்தையை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா. அதுக்கு சுஜி சொன்னா, எனக்கு என் தந்தையை பற்றி தெரியாது. உன் தந்தையை பற்றி தெரியணும்னா நீ இந்த சோதனையை கடக்கணும். ஆனால் சுஜி அந்த பாதை இருண்ட பாதையில் போகிறதுக்காக மறுத்தா. நான் என் தந்தையை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட என் சகோதரிகளை காப்பாற்றணுன்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைச்சா. அதே நேரத்தில் அங்கே ஆனந்தியும் தாராவும் வேற இடத்துல போய் விழுந்தாங்க. ஆனந்தி ஒரு வான மாளிகையில் போய் விழுந்தா. அங்கே ஒரு பெண் தூங்கிக்கிட்டு இருந்தா. தாரா ஒரு இசை நிகழ்ச்சி நடக்கிற ஒரு இடத்துல போய் விழுந்தா. அங்கே இசை ஓவியங்கள் எல்லாம் நிறையா இருந்துச்சு. அந்த மூணு சகோதரிகளும் தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரே எண்ணம் தான் இருந்துச்சு. நாம் எப்படியாச்சும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படிங்கிற எண்ணம் தான். அந்த எண்ணம் தான் மாய நகரத்தோடைய அழிக்கிற முதல் தூணாக இருந்துச்சு. தாரா விழுந்த இடத்துல அவள் உடல் மிதந்துற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கே மண்ணும் இல்லை, காற்றும் இல்லை. ஆனாலும் அவளுடைய உடல் மிதந்துட்டே இருந்துச்சு. அவளை சுற்றி இசை எங்கும் பரவிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அங்கே இசை சம்மந்தப்பட்ட ஒரு பொருளும் இல்லை. அதை பார்த்து தாராவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவளுடைய ஹார்மோனியம் கூட அங்கே காணோம். அதை தேடி தாரா போகும்போது ஒரு குரல் வந்துச்சு. நீ இசை மூலமாக வந்தவ, ஆனால் உன்னுடைய ஒலி எங்கன்னு தெரியலையே, அதை தேடி போ அப்படின்னு சொல்லுச்சு. அங்கே இருக்கிற இசை தாரா கிட்ட சொல்லுச்சு, நீ இசையை தேர்ந்தெடு, நீ உன்னுடைய சகோதரிகளை மறந்துடு, இசை உலகம் தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு சுஜி சொன்னா, அதுக்கு தாரா சொன்னா, இல்லை, நான் என்னுடைய இசை முக்கியம்தான், ஆனால் என்னுடைய சகோதரிகள், என்னுடைய ராகங்கள், என் சகோதரிகளை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு இந்த இசை உலகமும் வேணும், என்னுடைய சகோதரிகளும் வேணும் அப்படின்னு சொன்னான். அப்போ அங்கே இருந்த ஒரு கல் கருப்பு நிறமாக மாறுச்சு. மாறினதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு பாதை உருவாச்சு. தாரா எப்படியோ கஷ்டப்பட்டு அதுக்குள்ளேருந்து வெளியில் வந்து பார்த்தா அவ முன்னாடி ஆனந்தி நின்றுட்டு இருந்தா. ரெண்டு சகோதரிகளும் ஒன்றா சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் தாரா கேட்டா, சுஜி எங்கே அப்படின்னு கேட்டா. ஆனந்தி எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னா.
சுஜி ஒரு இருண்ட பாதையில் தன்னுடைய சகோதரிகளை தேடிட்டு பயணிச்சுட்டே இருந்தா. அப்போ திடீர்னு ஒரு பெரிய பறக்கிற பறவை வந்து சுஜியை தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த பறவை ஆகாயத்தில் கூட்டிகிட்டு போய் ஒரு அரண்மனையில் விட்டுச்சு. அந்த அரண்மனையில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் சொன்னார், சுஜி நீ வந்துட்டியா? நீ தான் இந்த உலகத்துடைய மூணாவது ரகசியம். ஆனால் நீ தான் இந்த உலகத்துடைய அரசியாக மாற போகிற. வா, நீ இனிமேல் என் மகளை இந்த உலகத்தில் தான் இருக்கணும்னு சொன்னான். அதுக்கு சுஜி சிரிச்சா, என்னுடைய சகோதரிகளை மறந்துட்டு நான் என்னால் இந்த உலகத்தில் இருக்க முடியாது அப்படின்னு. அதுக்கு அந்த அரசர் ஒரு திரையில காட்டினார். அவளுடைய சகோதரிகள் இருவரும் அவளை தேடிக்கிட்டே ஒரு இருண்ட பாதையில் போய்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு சுஜி சொன்னா, என்னுடைய சகோதரிகள் தான் என்னுடைய மூச்சு, நான் என்றைக்குமே என் சகோதரிகளை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த நேரத்தில் அந்த சோதனை முடிஞ்சது. ஆனால் சாபம் தொடர ஆரம்பிச்சது. சுஜி கீழே விழுந்தா. ஆனால் அவளுடைய ஆத்மா மட்டும் தன்னுடைய சகோதரிகளை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தாரா தன்னுடைய சகோதரிகளை நோக்கி போனா. அவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க அந்த உலகத்துலேருந்து வெளியில் வந்து சாதாரண பிள்ளைகளாக வாழ ஆரம்பித்தாங்க.